கரெக்டா? அதுதான் ஒரே வழி. செங்கோட்டையன் ஒரு மூத்த தலைவர், 72லிருந்து புரட்சித் தலைவர் இயக்கம் கண்ட காலத்திலிருந்து கிளைச் செயலராக இருந்து வந்தவர். 77லிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித் தலைவர் காலத்தில் மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர். 87ல புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் தலைமையேற்ற ஜே அணியில அப்பொழுது அமைச்சராக இருந்த அண்ணன் முத்துசாமி அவர்கள் கூட அந்த மாவட்டத்தில் 11 எம்எல்ஏக்கள்ல 4 பேர் தான் போனாங்க. இவர் கூட 7 பேர் இவரை சேர்ந்து அம்மா அணிக்கு வந்து அன்றிலிருந்து அம்மாவின் தொண்டராக இருந்தவர். எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளுக்கு பிறகும் அந்த காலகட்டங்களிலெல்லாம் விசுவாசத்தோடு அம்மாவின் தொண்டராக பணியாற்றியவர். அப்படி சிறந்த ஒரு மூத்த நிர்வாகியை அவர் அவரது கோரிக்கையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது கட்சியை தாண்டி பொதுமக்கள் விரும்புகின்ற கோரிக்கை. அவரை பதவியிலிருந்து நீக்குவது என்ன சொல்வது? அதான் நான் சொன்னேன், கெடுவான் கேடு நினைப்பான் என்று, விநாசகாலை விபரீத புத்தி என்பார்களே, அது போல ஒரு செயல் நடத்தியிருக்கிறார்கள். அது அவருக்கு பின்னடைவல்ல, அதை செய்தவர்களுக்கு தான் பின்னடைவு என்பதை காலம் உணர்த்தும்.